வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று மனதில் நினைத்து கொண்டிருக்கிறார் என்று கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட கே பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். எதற்காக இவர் இப்படி கூறியுள்ளார்? மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அதிமுக கூண்டோடு அழியும் என்றும் அவர் பேசியிருப்பது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தேர்தலில் வெற்றி பெற்று காட்டினால் மட்டுமே தலைவராக இருக்க முடியும். அந்த வெற்றியும் என்பது எல்லோரும் கூட்டு முயற்சியால் தான் எடுக்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன், என்னை எதிர்த்தவர்கள் அதிமுகவில் இருக்கக்கூடாது என்று நினைப்பது எடப்பாடி பழனிசாமி தலைவராக இருப்பதற்கு சரியே கிடையாது என்றும் அந்த பதவிற்கும் அவருக்கும் நிச்சயமாக ஒருபோதும் தலைவர் என்ற பதவிற்கு எடப்பாடி பழனிசாமி தகுதி இல்லாதவர் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே.சி. பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்ததற்கு முன்னாள் அமைச்சர்கள் பொறுத்து கொண்டு இருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது என்றும் அதிமுக அழிவை நோக்கி கொண்டு சென்றிருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை எதற்காக எதிர்க்காமல் அவரது பதவியை பறிக்காமல் இன்னும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியையும் தற்பொழுது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே.சி. பழனிசாமி அவர்கள் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியை விட அதிக அளவு சீனியர்களாக இருக்கக்கூடிய செங்கோட்டையனாக இருக்கட்டும், வேலுமணி இவர்களது தலைமை நிச்சயமாக அதிமுகவில் ஏறினால் மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் மாற்றம் நிகழும். இன்னும் 2 ஆண்டுகள் தான் பாக்கி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு திமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியை தழுவும். அதிமுக புதிய வேட்பாளர்களை அறிவித்ததன் காரணமாக படுதோல்வியை தழுவும். மாறாக கூட்டணி கூட அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் உருவாக்க முடியவில்லை. இதுவரை அதிமுக எந்த ஒரு கட்சிகளுக்கும் நேரடியாக சென்று அழைப்பு விடுத்ததில்லை. ஆனால் அதிமுகவின் நிலைமை நடிகர் மன்சூர் அலிகான் கட்சியிடம் நேரடியாக சென்று பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அளவிற்கு உருவாகிவிட்டது. இதற்கு யார் காரணம்? எடப்பாடி பழனிசாமி தான் முழுமையான காரணம். அதிமுகவை தனது காலடியின் கீழ் வைக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி இத்தகைய வேலைகளை செய்து வருகிறார் என்றும் நிச்சயமாக இது முன்னாள் அமைச்சர்கள் வேடிக்கை பார்த்து வந்தால் ஒருபோதும் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடையாது என்ற அறிவிப்பை தற்பொழுது நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் கே.சி. பழனிசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். மேலும் அதிக அளவு எடப்பாடி பழனிசாமி தனது கட்டுப்பாட்டில் அதிமுக இருந்தால்தான் நம்மை மதிப்பார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். வெற்றியடைந்தால்தான் தலைவரை மதிப்பார்கள், வெற்றி அடையாவிட்டால் தலைவர் என்ற சொல்லுக்கே எடப்பாடி பழனிசாமி தகுதி கிடையாது என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். நிச்சயமாக இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்கிறதா? முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே.சி. பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை தலைமையேற்க வேண்டும் என்று கூறுவது பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.